எங்கள் அம்மா வீடு திருநெல்வேலி மாவட்டத்தில் வீரவநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. நான் அங்கே வந்திருக்கிறேன். அங்கே உள்ள எங்கள் தோட்டத்தில் எங்கள் அம்மா சுண்டக்காவை பறித்து நமக்கு ஒரு தொகையில் செஞ்சு காமிக்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
குருத்தக்காளி, சுண்டைக்காய் எல்லாம் வச்சு வத்தலும் போடுவேன். அன்னைக்கு கூட உன் மருமகளுக்கு கொஞ்சோண்டு வத்தல் கொடுத்தேனே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் சுண்டைக்காய் பறிக்கிறது எதுக்கு?
இது சுண்டைக்காய் துவையல் அரைக்கலாம்.
துவையல் அரைக்க.
ஆமாம், இட்லிக்கு அரைக்கலாம். மிளகா வச்சு தேங்காய் வச்சு சாதத்துக்கு தனியாக வதக்கி நல்லா அருமையாக இருக்குடி. அன்றைக்கி சுரண்டையில் பெரியம்மா வீட்டில் அரைச்சேன். சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அப்படியே அருமையாக இருந்துச்சு. நெய் விட்டு இப்போ நம்ம வீட்டில் துவையல் அரைப்பாங்க. எல்லாம் ஒரு வீட்டுக்கு எல்லா வாயும் பட்டாச்சு. சுண்டைக்காய்.
சுண்டைக்காய் பறித்து முடிச்சுட்டு அப்படியே பூஜைக்கு தேவையான பூக்களையுமே அந்த தோட்டத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வராங்க. சுண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சட்னி செய்கிறதுக்கு வானலியை அடுப்பில் வச்சு அதில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து முதல்ல 4 வரமிளகாயை வறுத்து நம்ம எடுத்துக்கிடணும். அடுத்தது 1 டீஸ்பூன் கருப்பு உளுந்து, அதாவது தோல் உளுந்தும் அதோட கொஞ்சம் காயமும் சேர்த்து அதையுமே கொஞ்சமாக சிவப்பாக நல்லா வறுத்து அதையும் எடுத்து வச்சுக்கிடணும். அடுத்தது சுண்டைக்காவை சேர்த்து வானலியில் சேர்த்து நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வதங்கினோடனே அதை ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு அதோட புளி, உப்பு, வரமிளகா, வதக்கின சுண்டைக்காய் சேர்த்து தொகையெல்லாம் அரைக்க வேண்டியது.
உப்பு, புளி, மிளகாத்தூள் மூணையும் முதல்ல வச்சு அம்மியில் அரைக்கணும். அம்மியில் அரைச்சி இன்றைக்கி நம்ம பொரிச்ச குழம்பு வச்சோம், நல்லா இருந்துல்ல?
ஆமாம்.
அதனால் இன்றைக்கி இதையும் அம்மியில் அரைச்சி காமிக்கணும். எனக்கு புளிக்குழம்பு இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் அம்மியில் அரைக்க தான் பிடிக்கும். நல்லா மைஸாக அரைச்சாச்சு, மையாக அரைச்சிட்டேன். வச்சு சுண்டைக்காய் வச்சு அப்புறம் உளுந்தம் பருப்பு அதுக்கப்புறம் பால் சுண்டை சுண்டைக்காய். வலிக்கட்டா?
எனக்கு அரைச்சி அரைச்சி பழக்கனால இன்னைக்குனாலும் அரைச்சாலும் ஒன்றும் செய்யலை பார்த்தியா?
ஆமாம்.
கை கந்திருமா?
ம் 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 ம்.
என்ன அழகாக இருக்குது.
ம்.
மருதாணி அரைப்போம் நாளைக்கு என்ன?
ம். நல்ல ஒரு சுவையான சுண்டக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே அளவுகளை நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் எங்களுக்கு தெரிவிங்க. Thank you.